நிறையவே அப்படிதான் இருக்காங்க. படிச்ச படிப்பு ஒண்ணு, அமையிற வேலை ஒண்ணு. என்ன வாழ்ந்தாகணுமே, தன்னை நம்பி அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, குடும்பம் இருக்கு, குழந்தை இருக்கு, அவங்க கடமை பொறுப்பு இருக்கு. அதுக்காக வருமானத்துக்காக போய் என்ன பண்ணிடுறாங்க, வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இப்ப படிக்கிறது ஒரு ஷார்ட் பீரியட், மூணு வருஷம் ஆறு வருஷம் ஒரு மாஸ்டர் டிகிரி போடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து வாழக்கூடியது அடுத்து முப்பது வருஷம் இருக்கு. அந்த முப்பது வருஷம் வரக்கூடிய தசாபுத்திக்கு ஏத்த மாதிரி படிப்பு எடுத்து படிச்சீங்கன்னா தான் இவங்க பார்த்தா ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருப்பாங்க. அடுத்து இவங்க தான் கிரேடு வரும், இல்லைன்னா ப்ரொமோஷன் வர மாதிரி இருக்கும். மேல இருக்கும் இவனுக்கு ஏன் தரணும், அவனுக்கே வந்திருப்பான், ட்ரைனிங் இவன் கொடுத்துருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு அந்த கிடைக்கும் ப்ரொமோஷன். என்ன காரணம்? எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு துறையில மட்டும்தான் எடுத்துக்கணும். அடுத்தடுத்து ஒரு ஒரு இடத்த மாறி போய் எடுத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வருமானத்துக்காக தான் போறாங்க. பிடிச்ச வேலையா இருக்கும், வருமானம் குறைவா இருக்கும். ஆனா அவங்க விரும்புறாங்களே, அதை லவ் பண்றாங்க, அதை விட்டு வெளியே வரமாட்டாங்க. வருமானம் அவங்களுக்கு பெருசா தெரியல, செய்யற வேலையில திருப்தியா இருக்காங்க, அது அவங்களுக்கு ரொம்ப இதா இருக்கும். ஒரு சிலருக்கு வச்சுக்கோங்க திருப்தி இருக்காது, ஆனா வருமானம் நிறைய வருது. இந்த மூணு பேர் நாலு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் மாங்கு மாங்குன்னு மட்டும் கஷ்டப்படுவார், ஒருத்தர் உழைப்பு தான் அதிகமா இருக்கும். அந்த மூணு பேர்த்துக்குமே தெரியும். லாபம் வரும்போது ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க, ஆனா நஷ்டம் வரும்போது இந்த மூணு ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க. அந்த ஒருத்தரை மட்டும் என்ன பண்ணுவாங்க, டார்கெட் பண்ணுவாங்க. இப்ப இரண்டாம் இடமும் சனி பகவான் லாக் ஆச்சு அப்படின்னா அவங்க வேலைக்கே போக மாட்டாங்க. அந்த வருமானத்தை பத்தி அவங்க குடும்பத்தை பத்தி கவலை இல்லாம இருப்பாங்க.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், பல ஜோதிடர்கள் வந்து ஒரு வழிகாட்டுதல வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து பயன்படுறீங்க. ஸோ இதே மாதிரி நிறைய விஷயங்கள் ஜோதிட ரீதியா இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிட கலைமாமணி திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நீங்க நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து ஜோதிட ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அது வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாவும் இருக்கு. இன்னைக்கு வந்து ஜாப் ரிலேட்டடா போலாம் மேடம். இப்போ ஜாப் ரிலேட்டடா வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்றாங்க. இப்போ வேலை அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கிடைக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஸோ அப்படி கிடைச்சாலுமே வந்து அதை தக்க வச்சுக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய டாஸ்காவே வந்து நிறைய பேர் வந்து ஃபீல் பண்றாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ஐடி ஃபீல்டு அப்படிங்கும் போது வந்து நிறைய பேர் வந்து இஷ்டப்பட்டு போறாங்க. அப்படிங்கும் போது இப்போ வருஷம் வருஷம் லட்சக்கணக்கில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வெளியாகிறாங்க. அப்படிங்கும் போது வந்து அந்த கம்பெனில இருந்து வருஷம் வருஷம் வந்து லே ஆஃப் மாதிரி நிறைய வேலை இழப்பு வந்து நடந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி நடக்குது? இப்போ அவங்களுக்கு வந்து வேலை போகுது அப்படின்னா அவங்களுக்கான ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா வந்து ஏற்கனவே அவங்களுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுதான் உள்ளேயே போறாங்க. அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்றதுங்க மேடம்?
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோட்டிலிருந்து. ஆஸ்ட்ரோ தமிழர்களுக்கு அன்பான வாழ்த்துகளும் வணக்கங்களும். இன்னைக்கு ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்காங்க. ஐடிஐ ஃபீல்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போறாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம்ல தான் அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இருக்கு. இன்னொரு செட் ஆஃப் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அதிகமா உங்களுக்கு பணம் அப்படிங்கிற சேலரிக்குள்ள போறாங்க. அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களுக்குள்ள விட இவங்க புதுசா வர்றவங்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா இன்கம் வகையிலையும் இவங்களுக்கு கிடைச்சிரும், பட் இவங்களுக்கு அதிகமா நம்ம கொடுக்கணும், அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கு. எப்பவுமே ஐடிஐ ஃபீல்ட்லவே புதன் பிளஸ் ராகு தான் ஒரு ஜாதகத்துக்கு முக்கிய முன்னோடி. அந்த கிரகமாகப்பட்டது சிறப்பா இருந்தா மட்டும்தான் நிஜமா அந்த ஃபீல்டுக்குள்ள போறவங்க யார் சக்சஸ் பண்றாங்கன்னா ஒரு நாலு கம்பெனியை புடிச்சுக்கணும், சரிங்களா? அதுக்கான ஒரு கிரகம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு எப்பவுமே ஒர்க் வந்து லேட் நைட் தான். அப்ப இரவு சார்ந்துள்ளவங்களுக்கு அப்ப சந்திர பகவான் பலமா இருக்கணும். சூரிய பகவானோட ஆத்ம கிரகத்தோட பலம் குறைஞ்சு உங்களுக்கு மனோ கிரகத்தோட பலம் உள்ள வருது. ஆனா நிச்சயமா ஐடி ஃபீல்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ற பீப்புள்ஸுக்கு அதிகமான ஹெல்த் ப்ராப்ளமும் வந்துருது. அப்ப ஆறாம் இடம் சர்வீஸ், இரண்டாம் இடம் நமக்கு வரக்கூடிய வருமானம், பத்து தொழில், பதினொன்னு லாபம், ஆனா பன்னெண்டு தான் விரயம். இந்த அஞ்சோட கனெக்டிவிட்டியும் ஒரு ஜாதக ரீதியா இணைவு கரெக்டா இருக்கணும். எட்டு பன்னெண்டு திசாபுத்தியோட அமைப்பிலேயோ புத்தி காலமோ இல்ல இந்த ரெண்டு அஞ்சு ஆறு பத்து பதினொன்னு பன்னெண்டு இந்த கிரகங்கள் திசாபுத்தியோ கரெக்டா கோச்சாரத்தில் பயணிக்கணும். அப்பதான் இவங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கை வந்து கரெக்டா பண்ண முடியும். ஆனா இது இரவு சார்ந்த தொழில் அப்படிங்கும் போது இவங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா உணவு பழக்கமும் மாறிடுது, அவங்க லைஃப் ஸ்டைலும் சேஞ்ச் ஆயிடுது. பணத்துக்காக போய் உட்கார்ந்து வருமானத்தை எடுத்து இழந்துடுறாங்க, ஹெல்த் இழந்துடுறாங்க. அப்ப என்னன்னா இங்க ஆறு எட்டு பன்னெண்டு ஆக்டிவிட்டி பயங்கரமா இருக்கும். இவங்க ஒர்க்குக்காக போகும்போது சம்பாதிக்கணும் நோக்கத்தை போய் உட்கார்ந்து சம்பாதிக்கிறாங்கடாமா, ஆனா சேமிக்க முடியறது கிடையாது. ஒரு லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய், மூணு லட்சம் ரூபான்னு மாதமான வருமானம் வந்துரும். அவங்க என்ன பண்ற, அகலக்கால் வைப்பாங்க. லோனை வாங்கி வீடை வாங்கி போடுவாங்க, இடத்த வாங்கி போடுவாங்க, தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணிக்குவாங்க.
இஎம்ஐ, லோனு எல்லாம் போயிடும். ஆனா பன்னெண்டாம் இடம் ஒருத்தருக்கு சிறப்பா இருந்தா மட்டும்தான் ஹெல்த் சார்ந்த விஷயத்துல வந்து ப்ராப்ளம் வர்றதில்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பகல் ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க. அப்போ ஒரு பகலுக்குண்டான கிரகமும் ஆத்ம கிரகமும் இரவுக்குண்டான மனோகிரகமும் அவங்க ஜாதகத்துல முதல்ல மாற்றமா இருக்கணும். மாற்றம் மீன்ஸ் தசா புத்திக்கு ஆப்போசிட்டா இருக்கணும். அப்பதான் அவங்க ஸ்டாண்டிங்கா அந்த ஒர்க்கை செய்ய முடியும். ஆனா ஒரு குறிப்பிட்ட பீரியட் மட்டும்தான் ஒரு தசா புத்தி காலம் சம்பாதிக்க முடியும்டாமா, ஒரு கோல்டன் பீரியட். அதுக்கப்புறம் யாருக்குமே அந்த எட்டு பாயிண்ட் ஆக்டிவேட் ஆகாது. ஏன்னா அவங்க ஹெல்த்தை கெடுத்துக்கிறவங்க, ஹெல்த்தை பாதிப்பு பண்றவங்க தான் அந்த இடத்துல உட்கார முடியும். ஏன்னா புதன் தான் கம்ப்யூட்டர், ராகு தான் நெட்வொர்க். ஸோ இந்த சிஸ்டமேட்டிக்கா இருக்கும்போது பாத்தீங்கன்னாலும் இவங்க உள்ள ஒர்க் பண்ணும்போதே நாலு கம்பெனியை லைனு கையில புடிச்சுக்கணும். நிறைய ஃபீல்ட்ல பசங்க வந்து ஜாதகம் பார்த்துருக்காங்க. நாலு கம்பெனி எடுத்துட்டு அவங்க எப்ப அனு ஆனா ஒரு வேலைக்கு போகும்போது தெரியும் நமக்கு இது ஸ்டாண்டிங்கான ஒர்க்கு கிடையாதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப ஷார்ட் சம்பாரிச்சுக்கலான்னு தான் உள்ள போய் உட்கார்றாங்க, ஹெல்த்தையும் ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க. ஆனா யார் திறமையா இருக்காங்கன்னா அந்த ரெண்டு பத்து பதினொன்னு கனெக்டிவிட்டி சிறப்பா இருக்குன்னா வெளியே வரும்போதே நாலு கம்பு கையில புடிச்சுக்குவாங்க. வந்தாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்ப வரக்கூடிய பேட்ச்ல வர ஆளுங்களுக்கு இப்ப அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாம் வந்து இவங்க ஒர்க் கொடுத்து சம்பாரிச்சுக்குவாங்க. ஒரு பெரிய கார்பரேட் சிஸ்டம் பண்ணக்கூடிய ஒர்க்கை ஒர்க் பண்ற பீப்புள்ஸும் பண்ணலாம். இதுதான் திறமை. அப்ப எப்படி இருந்தாலும் நமக்கு ஷார்ட் பீரியட் தான் அந்த ஒர்க்கு. அவங்க என்ன பண்ணணும், தொழிலை கத்துக்கணும், நுணுக்கத்தை கத்துக்கணும். நாலு கம்பெனியோட வெளியே வந்தா மட்டும்தான் அவங்களுக்கு ஸ்டாண்டிங்கான விஷயம். ஏன்னா எதுல எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிறோமோ அதுல இன்கமும் பாத்துடுறோம். அப்ப இன்கம் இருக்கு அப்படிங்கும்போது நம்ம என்ன, நம்ம திறமையை வளர்த்து நம்ம ஸ்கில்ல வளர்த்துக்கணும். இந்த மாதிரி அந்த ரெண்டு அஞ்சு பத்து இந்த கனெக்டிவிட்டி இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு நாலு ஆறு பதினொன்னு இந்த கனெக்டிவிட்டி இருந்தாலும் அவங்க ஜாதக ரீதியா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அழகா வெளியே வந்தாலும் அவங்க அதே லைன்ல நீட்டா சைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கும் அதே நியூ தேவைப்படுது, ஸ்டூடெண்ட்ஸ் தேவைப்படுது, இவங்களுக்கும் அதே தேவைப்படுது. அப்ப என்ன பண்ணுவாங்க, இவங்களை விட அஞ்சு ரூபா ஜாஸ்தி கொடுப்பாங்க. ஏன்னா நாலு கம்பெனி கையில வச்சிருக்காங்க இல்லையா. அப்ப வருமானம் சம்பாதிக்கிறது பிரச்சனை கிடையாது. ஒரு இடத்துல வெளியே வந்தா எப்படி ஸ்டாண்ட் பண்ணுங்கிறது தான் முக்கியம். இந்த ஜாதகம் இருந்தா மட்டும்தான் அவங்களால ஸ்டாண்ட் பண்ண முடியும். இப்ப பொதுவா வச்சுக்கோங்க, ஒரு மேஷ லக்னத்துல பிறந்திருக்காங்க சரிங்களா. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. எப்பவுமே ஏழரை சனி ஆகும்போது ஒரு அனுபவ அறிவை கொடுப்பார். கண்டக சனி அப்படிங்கும்போது உங்களுடைய கூட்டா பண்றது, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமா பிரச்சனையை கொடுப்பாரு. அதே மாதிரி எட்டாம் இடம் அப்படிங்க வச்சுக்கோங்க, நீங்க செய்யக்கூடிய தொழில சரிவுகள் ஏற்பட்டாலும் ஒரு அனுபவத்தை கொடுத்து உங்களை ஸ்டாண்டிங்கா உட்கார வைப்பார். ஆனா அந்த காலகட்டத்துல நம்ம என்ன ஸ்கிப் பண்ணக்கூடாது, அப்பதான் ஸ்ட்ராங்கா உட்காரணும். சரி, ஏன்னா என்னைக்கு இருந்தா நிரந்தர மருத்துவர் உள்ள போறாங்க, உள்ள போகும்போது தெரியும் அவங்களுக்கு இது குறிப்பிட்ட ஷார்ட் பீரியட் தான் அப்படின்னு தெரிஞ்சே ஒரு முதல வாயில போய் கையையும் தலையையும் கொடுப்பானே நம்ம. அப்ப என்ன பண்ணணும், புத்தாத்தனமா யோசிக்கணும். அவங்க என்ன கத்துக்கலாம் அந்த டைம் வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் என்ன டைம் நிறைய ஜாலியா ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஃபேமிலியை விட்டு ஃபேன் படிக்க வச்சிருக்காங்க, இவங்களுக்கு சேலரி வருது, ஆனா அதை விட அங்க செலவு ஜாஸ்தியாகும் அவங்களுக்கு. அங்க ஃபேமிலி கொஞ்சம் தான் கொடுப்பாங்க, அங்க எக்ஸ்பென்ஸ் நிறைய, அவங்க சாப்பாடு செலவு இருந்து எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆயிருது. அவங்க உடம்பையும் கெடுத்துக்கிட்டு அவங்க பணம் ரெண்டாவது பட்சம்டா. அதே மாதிரி நாலு லட்சம் சம்பாதிக்க வெளியே வந்துட்டா வச்சு எவ்வளவு கடன்னா நிறைய கடன் வச்சிருப்பாங்க. அந்த கடனை சமாளிக்கிறதுக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஒர்க் பண்ண எல்லாத்தையும் இழந்துருவாங்க. அந்த விஷயமும் அந்த வந்து ஐடி ஃபீல்டுக்குள்ளே இருக்கு. அப்ப எதையுமே அவங்க வந்து யோசிக்கணும். நமக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டோம்னா அடுத்த லெவல் போகணும். ஆனா என்ன, ஒர்க் பண்ணும்போது நாலு கம்பெனி நீங்க புடிச்சு பேசுறீங்கன்னா அது தெரிஞ்சு வச்சுக்கோ, அங்கேயும் பிரச்சனை ஏற்படும். அது வெளியே தெரிஞ்சுக்காமயே இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும், யோசிக்கணும். ஒரு விஷயத்த உட்கார்ந்தோம் செஞ்சோம் பார்த்தோம் பண்ணோங்கிறத விட நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற பிளானிங் வேணும். இது எல்லா தொழிலுக்குமே கண்டிப்பா பொருந்தும்.
இப்ப இருக்கிற சூழ்நிலையில நிறைய பேர் வந்து அவங்களுக்கு பிடிச்சி வந்து அந்த வேலையில வந்து ஜாயின் பண்ணாம தான் இருக்கிறாங்க. ஏன்னா படிக்கிறது ஒரு விஷயமா இருக்கு, வேலை பார்க்கறது வந்து இன்னொரு விஷயமா இருக்கு. ஸோ இப்ப பிடிக்காம ஒரு ஜாப் பண்றாங்க அப்படின்னா அதுக்குள்ளேயே வந்து சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதை விட்டு வெளியே வரணும்னு யோசிச்சாலுமே அவங்களால அந்த சுழற்சியில இருந்து வெளியே வர முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்றது?
இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மேக்சிமம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆமா, பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். தான் படித்த படிப்புக்கேற்ற கல்வி வேணும் அப்படின்னா இவங்க படிக்கும் போதே இவங்க ஜாதகத்துக்கு எந்த மாதிரி துறைய தேர்ந்தெடுக்கணும்னு தெரிஞ்சு படிக்கணும். அதை தான் சைன் பண்ண முடியும். ஏன்னா எல்லாருமே கணிச்சிருவாங்க. ஏன்னா தொழில் சார்ந்த துறை. அதுக்கடுத்து பதினொன்னு அதை கூடிய லாபம், சரிங்களா? அப்ப வெளிநாட்டுல படிக்கலாமா, எங்க படிக்கலாம், ஏது படிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து ஒரு இடத்துல போய் படிப்பாங்க. அவங்க மைண்ட் வந்து இவன் அங்க போறான் நம்ம அதையே படிக்கலாம் அப்படின்றாங்க. இன்னொன்னு பேரண்ட்ஸ் வந்து நம்ம பக்கமா இருக்குல்ல ஏன் ஹாஸ்டல் அனுப்பாட்டி அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும். முதல்ல அவங்க அவங்க ஜாதகத்துக்கு எந்த மாதிரி ஃபீல்டு எடுத்தா சைன் பண்ண முடியும்னு முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும். பிளஸ் டூ முடிச்சுட்டாங்களா அவங்க என்ன செய்யணும். இன்னைக்கும் என்னோட கிளைண்ட்ஸ் வந்து என்கிட்ட கேட்கிற கேள்வி, பையன் பிளஸ் டூ முடிச்சிட்டா மேம் அப்பாயின்மெண்ட் கொடுங்க, வந்து பார்த்துட்டு இவன் எந்த ஃபீல்டு சைன் பண்ண முடியும், அவன் மெயின் கூட படிக்கலாம். அவன் ஜாதகம்
இது வந்து எப்போ வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும்? இப்போ டென்த் டுவெல்த் படிக்கிறாங்கன்னா அப்பவே வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாமா?
மேக்சிமம் பிளஸ் டூ முடிச்சுட்டா அவங்க டிகிரி போடுறதுக்கு இவங்க அந்த ஃபண்டமெண்டல் அதான் இடமா அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங்கா போடணும் இல்லையா? அப்ப அப்ப வந்து தெரிஞ்சுக்கணும். பிளஸ் டூ எக்ஸாம் முடிச்சு லீவ்ல இருக்காங்க, அப்ப ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்க அவங்க ஆஸ்தானம் திருப்பாங்க ஜோதிடர், அவங்க கிட்ட உட்காந்து குழந்தையும் கூட்டிட்டு போயிடணும். ஏன்னா அவனோட மைண்ட் செட் என்ன, அவன் தசா புத்தி என்ன, இவன் எந்த ஊர்ல உட்காந்து படிக்கலாம், எந்த மாதிரி எடுத்து படிச்சா சைன் பண்ண முடியும், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணணும். அதை சொல்லும் போதுதான் நம்ம அம்மா அப்பா மட்டும் ஜாதகம் நான் சொல்லவே மாட்டேன் எப்பவுமே. ஏன்னா குழந்தைங்க சொல்லும்போது இவங்க சொல்ல தெரியாது, அவன் புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. எனக்கு பன்னெண்டு வயசுக்கு மேல இருந்தாங்கன்னா குழந்தைங்க எனக்கு ஆபீஸ் வரணும். என்ன காரணம், நம்ம நேருக்கு ஒன் டு ஒன்னா உட்காந்து குழந்தைங்கிட்ட பேசும்போது அந்த குழந்தையோட வளர்ச்சி அவன் கையில அவன் எடுத்துக்கணும்.
அப்ப நீங்க இதெல்லாம் செய்யுங்க, இது படிங்க, நல்லா இருக்குங்கும் போது அந்த குழந்தை புரிஞ்சுக்கும். நம்ம என்ன பண்ண, ஃபர்ஸ்ட் குழந்தை பேச வைப்போம், உனக்கு என்னப்பா பிடிக்கும், என்ன படிக்கிற அப்படின்னு கேட்கும்போது சொல்லுவான். அந்த ஃபீல்டு அவன் செட் ஆகாம இருக்கும். குழந்தையில இருந்தே ஆசைப்பட்டு டாக்டர் ஆகணும்னு நினைப்பாங்க, டீச்சர் நினைப்பாங்க. ஏன்னா எந்த விஷயத்த குழந்தைங்க பாக்குறாங்களோ அதை இமேஜ் பண்ணிக்குவாங்க. ஆனா அவனோட கரியர்ல சைன் பண்ணணும். வாழ்றது வேற, வளர்றது வேற. வாழ்றதுங்கிறது சம்பளம் வருது, சாப்பிட்றோம், சேமிக்க முடியாது. நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. படிச்ச படிப்பு ஒண்ணு, அமையிற வேலை ஒண்ணு. என்ன வாழ்ந்தாகணுமே, தன்னை நம்பி அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, குடும்பம் இருக்கு, குழந்தை இருக்கு, அவங்க கடமை பொறுப்பு இருக்கு. அதுக்காக வருமானத்துக்காக போய் என்ன பண்ணிடுறாங்க, வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனா வளர்ச்சி அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கணும். ஒரு சிலருக்கு சுயமா தொழில் பண்ணவே கூடாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, சொந்தமா பண்ண சொல்லிட்டு லோனை வாங்கி போட்டு உட்காருவாங்க பிசினஸ்ல. அதுவும் லாஸ் தான். யார் வேலைக்கு போகணும், யார் பிசினஸ் செய்யணும்னு இருக்குடாமா ஒரு ஜாதகத்துல. அதை எடுத்து அவங்க செஞ்சா மட்டும்தான். எந்த ஃபீல்டா இருந்தாலும் இதுதான் ரூல். இதை விட்டு நீங்க மாறி வர முடியாது. ஆனா இதை வந்து ஏத்துக்கிற மனப்பக்குவம் வேணும். பக்குவம் வேணும்னா அனுபவம் வேணும். அனுபவம் இல்லாம பக்குவம் வராது. அம்மா அப்பா சொல்ற விஷயத்தையும் இந்த காலத்துல பசங்க கேட்டுக்க மாட்டாங்க, பசங்க சொல்ற விஷயத்தையும் அம்மா அப்பா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க பழகுற பழகுற விதமும் அவங்க போற விஷயம் எல்லாமே ஸ்பீடா இருக்கு. பத்து பேர்த்துக்கு ஒத்து வருது, நமக்கு ஒத்து வராதுடாமா. நம்ம சொல்ற விஷயத்த பத்து ஒத்துக்க மாட்டாங்கல்ல, நம்ம சொல்ற அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க போது அவங்க நம்ம ஏன் ஏத்துக்கணும்? அவங்க அவங்க ஜாதகத்துல ஆறாம் இடம் சர்வீஸ் கிரகம், பத்தாம் இடம் தொழில். நீ சுயமா தொழில் செய்யணுமா, உத்தியோகத்துல போய் உட்காரணுமா, அது அரசாங்க ஃபீல்ட்ல போகணுமா, பிரைவேட்ல போகணுமா, எந்த மாதிரி டிகிரி எடுக்கணும், நீ எதை சார்ந்த லைன்ல போகணும், எல்லாத்தையுமே சொல்ல முடியும். ஏன்னா ஒரு தசாபுத்தி தான் ஒருத்தரை வாழ வைக்குது. அந்த தசாபுத்தி கோச்சாரத்துல எங்க பயணம் பண்ணுதோ அதுக்கேத்த மாதிரிதான் நம்ம படிப்பை எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம பத் இப்ப படிக்கிறது ஒரு ஷார்ட் பீரியட், மூணு வருஷம் ஆறு வருஷம் ஒரு மாசம் டிகிரி வரைக்கும் போடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து வாழக்கூடியது அடுத்து முப்பது வருஷம் இருக்கும். அந்த முப்பது வருஷம் வரக்கூடிய தசாபுத்திக்கு ஏத்த மாதிரி படிப்பு எடுத்து படிச்சீங்கன்னா தான் சைன் பண்ண முடியும். எல்லா ஐடி ஃபீல்ட்லும் உள்ள போய் உட்காந்துக்கிறாங்க, பட் எத்தனை பேர் சைன் பண்ணியிருக்காங்க? என்னை பொறுத்தளவுக்கு கொஸ்டின் மார்க்னா அவங்க ஹெல்த் ஒண்ணு போனதுதான் கொஸ்டின் மார்க்கா இருக்கு நிறைய பேர்.
இப்போ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து இந்த வேலை பிரச்சனையா இருக்குங்கும் போது சின்ன சின்ன பிரச்சனைக்காக வந்து கம்பெனிஸ் வந்து மாறிட்டே இருப்பாங்க. நிலையா வந்து ஒரு கம்பெனில வந்து வேலை செய்ய மாட்டாங்க. ஸோ இவங்களோட அமைப்பெல்லாம் வந்து எப்படி இருக்கும் மேடம்?
அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹையர் ஆஃபீஸர்ஸ் மூலமா பிரச்சனை வருதுனாவே சூரிய பகவான் தான் அடுத்த போஸ்ட். ரெண்டாவது குரு எடுத்துக்கலாம். அவங்களுடைய ஜாதகத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் ரெண்டு பேர் நட்பு நிலை இல்லாம இருந்தாவோ, இல்ல இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் பத்துக்குண்டான கிரகத்தோட அதிபதியோட பகையா இருந்தாவோ செய்யக்கூடிய இடத்துல இவங்க இவங்க பார்த்தா ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருப்பாங்க. அடுத்து இவங்க தான் கிரேடு வரும், இல்லைன்னா ப்ரொமோஷன் வர மாதிரி இருக்கும். யார் பண்ணுவாங்க? மேல இருக்கும் இவனுக்கே தரணும், அவனுக்கே வந்திருப்பான், ட்ரைனிங் இவன் கொடுத்துருப்பாங்க.
ட்ரைனிங்கே இவங்க தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த கிடைக்கும் ப்ரொமோஷன். என்ன காரணம்? இவங்களுக்கு சம்பந்தம் வந்து பகைமை உணர்ச்சி. சூரியன் குரு யாரோட ஜாதகத்துல பாதிப்பு இருக்கோ, பத்துக்குண்டான தொழில் ஸ்தானாதிபதி தசா புத்தி எந்த கிரகத்தோட பலவீனமா இருக்கோ அவர்களுக்கு அந்த ஆபீசர் மூலமா பிரச்சனை எப்பவும் உண்டுடாமா. இவங்க இவங்க பழக்கமா இருக்கணும்னா இவங்க இவங்க என்ன தன்மானத்துக்கு இடம் கொடுப்பாங்க. தன்மானத்துக்கு அவங்க என்ன இறங்கி போகட்டும் நம்ம கொடுக்கலாம்னு நினைப்பாங்க. யாராலும் இறங்கி போ தன்மானத்தை விட்டு எங்கேயும் வேலை செய்ய முடியாதுடா.
இது வந்து எந்த ஒர்க்கா இருந்தாலும் சரி.
எந்த ஒர்க்கா இருந்தாலும் சரி. ஐடி ஃபீல்ட்ல முதல் புதன் ராகு தான். இந்த ராகுக்கு யார் எனிமின்னு கேட்டீங்கன்னா சூரியன் குரு தான். ஆனா புதன் வந்து குரு நட்பு குருக்கு. ஆனா இங்க ராகு எடுத்து புதன் ராகு எடுத்து வச்சுக்கோங்க, குறிப்பிட்ட திசை ஆறு எட்டுல உட்காந்துட்டாவோ இல்ல ஆறு எட்டுல ராகு குரு இருந்துட்டாவோ இல்ல கோச்சாரத்தில் ஒன்னா கிராஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இருக்கிற ஃபீல்ட்ல ஆபீசர்ஸ் மூலமா தான் பிரச்சனையே வரும். கைக்கு வர்றது எட்டாது. நம்ம சொல்லி கொடுத்தோம், நம்ம ட்ரைன் பண்ணோம், அவங்கள கை தூக்கி விட்டாங்கல்ல, எனக்கு கிடைக்க வேண்டிய பொசிஷன் அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏன்னா தன்மானம். இவங்க தாஜா பிடிப்பாங்க, கையில கால்ல உழுவாங்க, ஏன்னா இறங்கி போறாங்க, அதை கண்ணுல பாக்குறாங்க, அவன மாதிரி எல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு போக முடியலப்பா அப்படிமா.
இப்போ இது ஒரு காரணமா இருக்கு. இன்னொரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், நான் வேற வேற விஷயங்கள்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்கிறதுக்காகவே நிறைய ஜாப்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குமே இந்த மாதிரி அமைப்பு இருக்குமா, இல்ல அவங்களுக்கு வேற மாதிரி அமைப்பு?
இல்லைம்மா, எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு துறையில மட்டும்தான் எடுத்துக்கணும். அடுத்தடுத்து ஒரு ஒரு இடத்த மாறி போய் எடுத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வருமானத்துக்காக தான் போறாங்க, சரிங்களா? ரெண்டாவது ஆறாம் இடம் பத்தாம் இடம் மைனஸா இருந்தாவோ லக்னமும் திசா புத்தியும் லாக்ல இருந்தாவோ ஒரு இடத்துல போய் கரெக்டா உட்கார மாட்டாங்க. ஆனா மேக்சிமம் வச்சுக்கோங்க, ஆறு பத்து கனெக்டிவிட்டி இருக்குன்னா எந்த இடத்துக்கு போறாங்களோ தொழிலை கத்துக்கிட்டு அது ஓனர்ஷிப் ஆவாங்க. அதை சார்ந்த தொழில் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருப்பாங்க. ஆறு பத்து கனெக்டிவிட்டி இருக்கு அப்படின்னா அங்க போய் கத்துக்குவாங்க. கடனை உடனே வாங்கி என்ன பண்ணிடுவாங்க, லோனை போட்டாவது அரேஞ்ச் பண்ணி அந்த பிசினஸ் ஆரம்பிச்சு வந்துருவாங்க லீடிங்ல. என்ன காரணம்? யாரு ஒண்ணு ஒரு துறையில ஃபர்ஸ்ட் இருக்குண்டாமா, ஆனா எல்லாத்துக்கும் முதல் வாய்ப்பு கிடைக்கும், தக்க வச்சுக்க மாட்டாங்க. ரெண்டாவது வாய்ப்பு கிடைக்கும். ஏன் சரியா ஜாதகத்துல பார்த்திருக்கோம், ரெண்டாவது வாய்ப்பையே சரியா பயன்படுத்திக்கணும். என்ன காரணம்? நிறைவு இல்லை. ஒரு சிலருக்கெல்லாம் ஏ மனசுக்கு ஏற்ற வேலை கிடைக்காது, இல்லைன்னா வருமானம் இருக்காது. கரெக்டா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, பிடிச்ச வேலையா இருக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்விதான், பிடிச்ச வேலையா இருக்கும், வருமானம் குறைவா இருக்கும். ஆனா அவங்க விரும்புறாங்களே, அதை லவ் பண்றாங்க, அதை விட்டு வெளியே வரமாட்டாங்க. வருமானம் அவங்களுக்கு பெருசா தெரியல, செய்யற வேலையில திருப்தியா இருக்காங்க, அது அவங்களுக்கு ரொம்ப இதா இருக்கும். ஒரு சிலருக்கு வச்சுக்கோங்க, திருப்தி இருக்காது, ஆனா வருமானம் நிறைய வருது. ரெண்டு விஷயம் இருக்கு. இவங்க பணத்துக்காக தான் வேலை செய்யறாங்க, அவங்க மனசுக்காக வேலை செய்யறாங்க. போதும் எனக்கு இந்த வருமானம் போதும்.
இப்போ ஒரு சிலர்லாம் வந்து பா பார்த்திருப்போம் என்னன்னா, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒரே கம்பெனில இருப்பாங்க. அது வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதுல இருந்து இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு ஜாபுக்கு போறாங்க, அதை விட சேலரி வந்து ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னாலுமே அது வந்து போகணுமா அப்படின்னு எல்லாம் யோசிப்பாங்க. ஸோ அவங்களோட மனநிலைமையெல்லாம் எப்படி இருக்கும், அவங்களோட ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கும்?
அதான் அந்த ஆறு பத்து ரெண்டு நாலு இதுல சம்பந்தம் ஏழு இந்த காண்டி வச்சுக்கோங்க. அதே லக்னமும் ராசியும் கௌரவ கிரகமா இருந்து ஒரு ஆட்சி பெற்ற நிலையில நட்பு நிலை வச்சு இருக்கு அப்படின்னா அவங்க செய்யற வருமானத்துல கம்மியா இருந்தாலும் இடத்த விட்டு வரமாட்டாங்க. போதும் எனக்கு இந்த வருமானம் போதும், நான் எனக்கு நல்லா அதான் நல்ல மதிப்பு மரியாதை இருக்குல்லடா, நமக்கு ஒரு நேம் இருக்கும், யாராலும் நேம் விட்டு கொடுக்க முடியாது. இவங்க அந்த இடத்துல இருந்தா ஒரு வேல்யூ இருக்கு அப்படிங்கும் போது அந்த இடத்த விட்டு கொடுக்க முடியாது. சூரியன் குரு தான் புகழுக்கு உண்டான கிரகம், சரிங்களா? வருமானம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ரொம்ப மன திருப்தியா இருக்கு, நிறைய நிறைய நேம் இருக்கு, விட்டு வரமாட்டாங்க. அந்த மாதிரி.
ஓகே, இப்போ ஒர்க்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கு. பிசினஸ்லயும் அதே மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. இப்போ என்னன்னா, இப்போ பார்ட்னர்ஷிப் போட்டு பண்றாங்க, இப்போ ரிலேட்டிவ்ஸே பண்றாங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் பண்றாங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வரதா செய்யும். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வந்து நிறைய சண்டை போட்டு நான் பிரிஞ்சு போற அளவுக்கெல்லாம் வந்து இருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து எப்படி இருக்கும்?
கூட்டா பிசினஸ்னாவே ஏழாம் இடம் தாண்டாமா. இந்த ஏழாம் இடம் பாதகஸ்தானமா வருது, பகை வீடா வருதுன்னா அவங்க கூட்டு சேரவே கூடாது. இன்க்ளூட் கணவன் மனைவியா இருந்தாலும் கூட செய்யக்கூடாத தொழில்.
இப்போ வந்து ஜாதகம் பார்த்து எல்லாமே நல்லபடியா தான் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட வருஷம் தான் நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு தானே இருக்காங்க. அதுலயுமே பிரிஞ்சு போறதெல்லாம் நிறைய நடக்க தானே செய்யுது. ஸோ இந்த ஜாதகம் பேஸ் வந்து எப்படி நம்ம சரியா வச்சுக்கணும்?
அதாண்டமா நமக்கு பகை வீடாகவும் பாதக வீடாகவும் ஃபர்ஸ்ட் வரக்கூடாது ஒரு ரூல். ரெண்டாவது எடுத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில பெயர்கள் கூட ஒண்ணு சேரக்கூடாது. இப்ப துலாம் வச்சுக்கோங்க, துலாத்துக்கு யார் பாதகம்னா சூரிய பகவான் தான் பாதகமா வருவார். அப்ப சிவன் கொண்ட பெயர் எல்லாமே இவங்களுக்கு செட் ஆகாது, சரிங்களா? அருணாச்சலம் இருப்பாங்க, அண்ணாமலைன்னு இருப்பாங்க, சிவமூர்த்தின்னு இருப்பாங்க, எதிரி, அவங்க பாதகத்தை பண்ணக்கூடியவங்க. அதே மாதிரி குரு, குரு வந்து ஜென்ம எதிரி. ஏன்னா இவர் சுக்கிர பகவான் அசுர குரு, அவர் குரு பகவான் தேவகுரு, இவங்களும் எதிரி. என்ன காரணம்னா துலாம்ல பிறந்தவங்களுக்கு பத்தாம் வீட்டுல போய் குரு பகவான் உச்சம் அடைஞ்சிடுறாரு. அந்த குருவோட பெயர் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்கள ஆளுமை செய்வாங்க, அது இவங்களுக்கு பிடிக்காது. பார்ட்னர்ஷிப் இதே மாதிரி ஆஹ் பாதக வீடுன்னு வச்சுக்கோங்க. எதெல்லாம் பாதகம்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தை பிறக்கிறவங்களுக்கு ஆப்போசிட்ல வரக்கூடிய வீடு வந்து பாதக வீடா வரும். இன்னொன்னு வியாபார கிரகம்னாவே புதன் தான். அப்ப இவங்களுக்கு பாதகமா வரும்போது இந்த ராசிக்காரர்களை ஒண்ணு சேரவே கூடாதுடாமா. லக்னமா இருந்தாலும் ராசியா இருந்தாலும் ஒண்ணு சேரக்கூடாது. எப்படி ஒரு திருமண பொருத்தத்துக்கு நம்ம பாக்குறோமோ அதே மாதிரி தொழிலுக்கும் பொருத்தம் பார்க்கணும். ஏன்னா இது வந்து கரியர், அதெல்லாம் வருமானம். என்னன்னு கேட்டீங்கன்னா பாதக வீடா இருக்குன்னா லாபம் வரும்போது ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ஒரே மாதிரி வியாபாரத்தை கொண்டு போக முடியாது. நஷ்டம் வருது அப்படின்னா ஒருத்தர் மாங்கு மாங்குன்னு மட்டும் கஷ்டப்படுவார். அந்த மூணு பேர் நாலு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் உழைப்பு தான் அதிகமா இருக்கும். அந்த மூணு பேர்த்துக்குமே தெரியும். ஆனா நஷ்டம் வரும்போது இந்த மூணு ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க. அந்த ஒருத்தரை மட்டும் என்ன பண்ணுவாங்க, டார்கெட் பண்ணுவாங்க. அப்ப நிறைய வருத்தப்பட்டு வெளியே வருவாங்க. அது என்ன காரணம்னா யாருடைய ஜாதகப்படியில வீக்கா இருக்கு. சனி பகவான் வந்து அடிமை தொழில் செய்ய கிரகம், சூரியன் செவ்வாய் அதிகாரம் பண்ணக்கூடிய கிரகம், குரு வந்து பாத்தீங்கன்னா தட்டி கொடுத்து வேலை வாங்கிடும். சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா தன் கௌரவத்தை காட்டும். எல்லாம் இவங்க நாலு பேர்த்த விட இவருக்கு ரிச்சா இருப்பாரு, பாக்குறதுக்கு போய் ஜைஜாட்டிக்கா இருப்பாரு. செவ்வாய் எடுத்தீங்களே மிரட்டும். அப்ப என்ன, இந்த யாரோட அமைப்புல இந்த மூணு கிரகத்தோட பலம் அதிகமா இருக்கும், அவங்க ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க. ஏதோ ஒருத்தர் மட்டும்தான் மைனஸ் ஆயிடுவாங்க. அப்ப இந்த மாதிரி கண்டக சனி காலங்கள், ஏழரை சனி காலங்கள், அஷ்டம சனி காலங்கள், இவங்க தசா புத்தி காலங்களும் கரெக்டா வரணும். எல்லாத்துக்குமே ஹஸ்பண்ட் ஒய்ஃபாவே இருந்தாலுமேடா அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டு பாத்தீங்கன்னா தசா புத்தி ராகு கேது பேச்ச வரும்போது மாற்றம் கண்டிப்பா வரும். ஃபேமிலிக்குள்ளேயே பிரச்சனை வரும்போது தொழில்ல வராதாடாமா, கண்டிப்பா அதுலயும்
இதுக்கு தீர்வுனா என்னதான் இருக்கு அப்போ?
சொல்லுவாங்க, எலி வேலை தனி வேலை சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொந்தமா தொழில் செய்றீங்கன்னா அனுபவத்தை எடுத்துட்டு சுயமா உட்காருங்க. லாபமோ நட்டமோ நம்மளோட மட்டும் போயிடும். முயற்சி திருவினையாக்கும். கூட்டா ஒருத்தர் கூட இருந்தாதான் பிசினஸ் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா யோசிச்சு பாருங்க, அந்த உழைப்பு ரெண்டா தானே பிரியுது. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அனுபவம் இருக்கு, அதை ஒன்னா போடுங்க, நீங்களே ஒர்க் பண்ணுங்க, உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். நீங்க போடுறது எல்லாம் உங்களுக்கு தானே கிடைக்க போகுது, அதையும் பாகம் கொடுக்குறீங்க. அதனால மேக்சிமம் என்ன பொறுத்தல கூட்டு சேர்ற ஜாதகம் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு மேல லைஃப் ஒரே மாதிரி கொண்டு போக முடியாது. அப்படி இருக்கக்கூடியன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க பரம்பரை வசதி இருக்கணும், அவங்க அப்பா ஃபேமிலியில அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும். இந்த ஒரு பிசினஸ் லாக் ஆனாலும் இன்னொரு நாலு பிசினஸ் இன்கம் வரணும். அப்படி இருக்கவங்க வச்சுக்கோங்க, ஒரு பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ்ல லாஸ் ஆனாலும் பெருசா தெரியாது, அந்த மாதிரி சைன் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? நாலஞ்சு பிசினஸ் இருக்கா, ஒண்ணுல கூட்டு சேரலாம், அதுவும் அவங்க பரம்பரை பணக்காரரா இருக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல ஆளுக்கு அஞ்சு லட்சத்தை லோன்ல வாங்கி போட்டுட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு ஒர்க் பண்றதெல்லாம் வச்சுக்கோங்க, ரத்த கண்ணை வடிக்கணும். அவங்க அவங்க நேரம் உழைப்பு வீணாதான் போகும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ஜாதி இணைக்கணும் அப்படின்னா ரெண்டு பேர் உழைப்பும் ஒரே மாதிரி இருக்கணும், அதுக்கேத்த மாதிரி ஜாதகம் இருக்கணும். நஷ்டமா இருந்தாலும் சரி இது எப்படி சரி பண்றதுன்னு உட்கார்ந்து பேசக்கூடிய நபரா இருக்கணும். இன்னைக்கு ஜென்ஸ் சரியா இருந்தாலும் அவங்க வீட்டு பெண் சரியா இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு வகையில ஃபேமிலிக்குள்ளேயும் பிரச்சனை வந்துருது. சரிங்களா? அதனால மேக்சிமம் கூட்டு அப்படிங்கிறது ஜாதகத்தை சரி வர பார்க்கணும்.
ஓகே, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ வந்து வேலை அப்படின்னு பார்க்கும்போது வந்து இப்போ நல்லா தான் சம்பாதிப்பாங்க, குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் ஒரு ஃபேமிலி எல்லாம் நல்லா தான் ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு வந்து அப்படியே பொருளாதார ரீதியா வந்து டவுன் ஆவாங்க, ஏதோ ஒரு பெரிய செலவு வரும், வீட்டுல உடல்நிலை குறைவாக ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே டவுன் ஆவாங்க. ஸோ அது வந்து கடன்ல போய் முடிஞ்சு அது வேற விஷயமா போய் முடியும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
மேக்சிமம் நமக்கு மைனஸ்னாவே எட்டு பன்னெண்டு தான்.
இந்த தசாபுத்தி காலங்கள் எட்டு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டுல என்ன ஒரு பிளஸ் இருக்கு அப்படின்னா, வெளிநாடு பயணம், இல்ல அந்த ஊர்ல போய் பிசினஸ் ஆரம்பிக்கிறது, இல்ல அங்க தான் தொழிலுக்காக போறது, இல்ல வேலைக்காக போறது எட்டு பன்னெண்டு தான். ஆனா கூட்டா வச்சுக்கோங்க பிசினஸ் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க எங்கேயும் நகர முடியாது. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல உட்கார்ந்து ஆகணும். அப்போ ஒரு ஃபேமிலிக்குள்ள மட்டும் ஒரு நெருக்கடி வந்துருச்சு அப்படிங்கும் போது இவரால் ஒர்க்கு சரியா போட முடியலங்கும் போது தான் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகும் அந்த விஷயம். சரி, இதுல வந்து பக்குவ ரீதியா மன ரீதியா சரி நம்ம இவ்வளவு நாள் கூட இருந்தாங்க, சரியா ஒர்க் பண்ற நபர் தான், நம்ம ஏன் அவங்கள பேசாட்டி பரவாயில்லன்னு சொல்லி விட்டு கொடுத்து போற மக்கள் இன்னைக்கு பெரும்பாலும் கம்மி தான். அந்த அளவுக்கு பெருந்தன்மை யாருக்கிட்டையும் கிடையாது. நான் தூக்கம் முழிச்சேன்னா நீயும் தூக்கம் முழிக்கணும், நான் கஷ்டப்படுறேன் நீயும் கஷ்டப்படணும், நான் ஹாப்பியா நீ ஹாப்பியா இரு. இப்ப அந்த மாதிரி நம்ம கண்ணாடி மாதிரிதான் பழகிட்டு இருக்கோம். யாருமே வந்து விட்டு கொடுத்து போக மனப்பக்குவம் யாருக்கும் இன்னைக்கு இல்லை. நம்ம குழந்தைக்கும் கிடையாது, பெரியவங்களுக்கும் கிடையாது. சரிங்களா? அப்ப என்னன்னா யாருக்கு எட்டு பன்னெண்டு ஏழு ஏழு தாக்கம், அஷ்டம ராகு, எட்டாம் இடத்துல வரக்கூடிய தசாபுத்திகள், அவங்க ஃபேமிலிக்கு ஏதோ ப்ராப்ளம் வரும்போது அது செய்யக்கூடிய தொழில்ல கண்டிப்பா சரிவு ஏற்படும். இது வந்து இயல்பா வர்ற விஷயம்தான். அப்ப என்னன்னா இவங்க அந்த மாதிரி இருக்குங்கும் போதே நம்ம ஜாதகம் பார்க்கும் போதே சொல்லணும், இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. என்னன்னா ஒர்க்கர் வந்து கரெக்டா அவங்க அமையணும். இவங்க ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப்ல இருக்காங்கன்னா சரியான ஒர்க்கர்ஸ் இருக்காங்க வச்சுக்கோங்க, இவங்க அங்க போகாட்டு நடக்கும் வேலை. அது ஒரு விஷயம் இருக்கு இல்லம்மா, யாரோ ஒருத்தர் இருந்தா அங்க போக நடக்கும் வேலை. ஆனா இங்க சரி இல்லை அப்படின்னா இவங்க உள்ள வந்து வேலை செய்யறாங்க பாருங்க, அங்க அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. இவங்களோட நேரம் எங்க போகும், அங்க நடக்காது வேலை. சோ பிளானிங்கும் இருக்காது, அவங்க கிட்ட அந்த ஒர்க்கர்ஸோட கரெக்டான அந்த லீடர்ஷிப்பும் இருக்காது.
ஓகே, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து இந்த மாதிரி பொருளாதார ரீதியா பிரச்சனைகள் ஏற்பட்டு உங்ககிட்ட வராங்க அப்படின்னா நீங்க வந்து எப்படி சரி பண்ணி கொடுத்துருக்கீங்க? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா?
மேக்சிமம் வந்துட்டோமா ஜாதகம் பார்க்க வரும்போது இந்த மாதிரி கூட்டா இருக்காங்க, ப்ராப்ளம் இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, எப்படி சமாளிக்கணும்னு வச்சுக்கோங்க. தசாபுத்திகள் பார்க்கும்போது ஒண்ணு அந்த கட்டமைப்புல ஒரு யாகம் நடத்தலாம், சரிங்களா, அது ஒண்ணு பண்ணலாம். ஆனா யாருடைய ஜாதகம் பலமா இருக்கு அதுதான் மோர் இம்பார்ட்டன்ட். இந்த டைம்ல இவங்களுக்கு பலமா இருக்கு, உங்களுக்கு பலவீனமா இருக்குன்னா அது ஏத்துக்கூடிய மனப்பக்குவம் அவருக்கு இருக்கணும், சரிங்களா? சரி, ஏன்னா அப்ப அஞ்சு வருஷம் கொண்டு போயிட்டோம், இந்த மீதி ஒரு வருஷம் அந்த ப்ராப்ளம் இருக்கு, சப்போர்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அடுத்து வர தசா புத்தியும் கோச்சாரமும் ரெண்டு பேர் நல்லா இருக்கு அப்படிங்கும் போது அவங்க இடத்துல பக்குவத்தை அந்த பலத்தை வந்து அவங்க ஒர்க்கை அதிகமா எடுத்து தயாரா இருக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். சரி, எனக்கு டைம் நல்லா இருக்கும்போது நான் பாத்துக்கிறேன், அடுத்து என்ன வேலை நீ பாருப்பான்னு அந்த வேலையை பிரிச்சு எடுத்துக்கணும். ஒருத்தர் லைனுக்கு போறாங்களா, இல்ல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட் கலெக்ஷனுக்கு போறாங்களா, நான் இதை பாத்துக்கிறேன் நீ இதை பாத்துக்கோ அப்படின்னா அந்த வேலையை பிரிச்சு கொடுத்துட்டாங்கன்னா ஒருத்தர் ஸ்டாண்டிங்கா இருந்துக்கலாம். ரெண்டு பேரும் ஒரே மாதிரிதான் வேலை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்க கூட்டா அந்த டைம்ல இருக்கவே முடியாது. என்ன யாகம் பண்ணாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் மனசு கட்டுப்பட்டு தான் எல்லா விஷயம் நடக்கும்.
மனசு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம எல்லா வேலையும் பண்றோம்ல, நம்ம இவருக்கே கொடுக்கணும், சரி நான் எனக்கு போட்ட காசு எனக்கு பாதி கொடுத்துரு அப்படின்ட்டுருவாங்க. ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த அளவுக்கு ஜாதகத்தோட பலம் தான், அதை ஏத்துக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும், அதை தாண்டி தான் பரிகாரம் எல்லாமே.
ஓகே, இப்போ வந்து வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல இப்போ படிக்கும் போதே வந்து பார்ட் டைமா வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அதை வந்து இப்போ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கான வேலை கிடைக்கலங்கும் போது இப்போ பார்ட் டைமா என்ன பண்றாங்களோ அதுவே வந்து ஃபுல் டைமா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஜாதக அமைப்பெல்லாம் வந்து எப்படி இருக்கும்? அது என்ன ஃபீல்டா இருக்கட்டும்.
கண்டிப்பா. இப்ப என்னை பொறுத்தளவுக்கு டென்த்து படிக்கிற குழந்தைங்க கூட பாத்தீங்கன்னா ரெண்டு மாசம் வீட்டுல சும்மா இருந்துட்டு டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, மொபைல பார்த்துட்டு இருப்பாங்கன்னு ஏதோ ஒரு ஒர்க்குக்கு ஸ்கூல் லீவுக்கும் போறாங்க. இல்லைன்னா ஈவினிங் வந்து ஒர்க் பண்ற குழந்தைங்க, ஏன்னா வீட்டோட சூழ்நிலை ஏத்த மாதிரியும் போறாங்க. இவங்களுக்கெல்லாம் ரெண்டாம் இடம் பலமா இருக்கணும். ரெண்டுக்குன்ன திசை நடக்கும். ரெண்டாம் இடம் தான் வருமானம். அந்த வருமானத்துக்கு உண்டான திசா புத்தி காலம் நடந்தா மட்டும்தான் அந்த வருமானம் சம்பாதிக்க வேலைக்கே போவாங்க. சனி பகவான் திசை, சனி பகவான் தொழில் கிரகம். ஒரு தொழிலை கத்துக்கிறது, அதுல ஏன்னா தன் கவனம் சரியா கொண்டு போகணும். ஆனா தொழில் சார்ந்த விஷயத்திலையும் அந்த அமைப்பு இருந்தா மட்டும்தான் அவங்க போய் அதை கத்துக்கவும் செய்ய முடியும். நிறைய மெச்சூர்டா இருக்கிற பசங்க கூட பாருங்க, வேலையே இருக்கும், ஆனா செய்யாம ஜாலியா வீட்டுல உட்காந்துட்டு இருப்பாங்க. அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, பாத்துக்குவாங்கன்னு அவங்க கூலி வேலை கூட போயிட்டு இருப்பாங்க. அந்த பொறுப்புல விஷயம் இருக்கும். அப்ப இரண்டாம் இடமும் சனி பகவான் லாக் ஆச்சு அப்படின்னா அவங்க வேலைக்கே போக மாட்டாங்க. அந்த வருமானத்தை பத்தி அவங்க குடும்பத்தை பத்தி கவலை இல்லாம இருப்பாங்க. ஏன்னா அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க, எனக்கு செஞ்சுட்டு கொடுங்க, எனக்கு தேவையானதை கொடுங்கன்னு அடிச்சு பேரம் பேசி சங்கடப்படுத்தி வாங்குற பசங்களும் இருக்காங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு மாதிரி ரெண்டு அந்த சனி பகவான் ஆட்சி இருக்கு, கிரகம் அமைப்பு இருக்கு அப்படின்னா தான் சின்ன வயசுலயே வேலைக்கு போய் சம்பாரிச்சு தன்னோட தேவைக்கு வாங்கிக்குவாங்க. புக்ஸ் வாங்குறது, தன்னோட தேவையை பூர்த்தி, அந்த மாதிரி குழந்தைங்களும் இருக்காங்க. அதுக்கு ரெண்டாம் சனி பகவான் தான் இருக்குனாவே வருமானம் வர ஆரம்பிச்சிடும்.
ரொம்ப சிறப்பா வந்து இந்த ஆஃபீஸ் ரிலேட்டடா, ஒர்க் ரிலேட்டடா வந்து நான் எங்களுக்கு இருக்கிற சந்தேகமும் சரி, நம்ம நேயர்களுக்கு இருக்கிற சந்தேகமும் நிறைய வந்து கிளியர் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை இன்னொரு பதிவுல பார்க்கலாம் மேடம். அது வரைக்கும் நன்றி மேடம்.
நன்றி, வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன்.